பொருளீட்டல் தொடர்பான இஸ்லாத்தின் போதனைகள். இந்த பாடம் பிரதானமாக பொருளா பொருளியல் சம்பந்தமாக பொருளாதாரம், சம்பாதித்தல், இதோடு தொடர்பான விஷயங்கள் தான் இதில் பேசப்படுக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பொருளீட்டல் தொடர்பான இஸ்லாத்தின் போதனைகள். ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்த், நீங்கள் தொழுகை நிறைவேற்றப்பட்டு விட்டதும் ஃபந்தஷிரு ஃபில் அர்தண்டா பூமியில் பரவி சென்று அல்லாஹ்வுடைய அருளை தேடிக்கொள்ளுங்கள். வபுத்தகு மின் ஃபதுலில்லா வதுக்குருல்லாஹ கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அன்றியும் நீங்கள் வெற்றி அடையும் பொருட்டு அல்லாஹ்வை அதிகம் அதிகம் தியானம் செய்யுங்கள், அல்லாஹ்வை நினைவுபடுத்துங்கள். சூரத்துல் ஜும்மால வார இந்த குர்ஆன் வசனம். இதுல மகள் சொல்ல வார விஷயம் என்ன தெரியும்டா, ஜும்மா தொழுக முடிஞ்சா நீங்க உடனடியாக அல்லாஹ்வுடைய அருளை தேடி செல்லுங்கள் என்று வியாபாரத்துக்கு போங்க. அப்ப அல்லாஹ்வுடைய அருள் என்று தான் இங்க சொல்லிங்க. பிசினஸ்ல ஈடுபடுவது அல்லாஹ்வுடைய அருள். ஆரம்பத்துல வைதா நூதி அலி ஸலாத்து மியௌமில் ஜும்மா ஃபஸ்ஸவு இலா திக்ரில்லா வதருல் பை, வியாபாரத்தை விட்டு விட்டு அல்லாஹ்வுடைய அழைப்பு வந்தால் நீங்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதற்காக பள்ளி வாயிலுக்கு போங்கோ அப்படின்னு சொன்ன. ஃபைதா நூதி அலி ஸலாத்தி மியௌமில் ஜும்ஆ ஃபஸ்ஸவு இலா திக்ரில்லா, இறை ஞாபகத்தை ஏற்படுத்துது. இந்த இடத்துல சொல்ல வார தொழுது முடிஞ்சா நீங்க அல்லாஹ்வுடைய அருளை தேடி போங்க. அல்லாஹ்வோட அருளை தேடுறதுக்கு அல்லாஹ்வோட அருள் என்றது தான் நீங்க வியாபாரத்தை சொல்லிங்க. அப்ப பிஸ்னஸ் தேடுவது, வியாபாரத்தில் ஈடுபடுவது எவ்வளோ ஒரு முக்கியமான அல்லாஹ்வின் அருளை தேடி செல்லல் என்ற அந்த விசேஷத்தை தான் இங்க நாங்க பார்க்கிறோம். எனவே வியாபாரம் என்றது நல் அதிக நன்மை தரக்கூடிய ஒரு செயல். இப்ப இஸ்லாத்தை பொறுத்தவரையில இந்த பாடத்துல அறிமுகம் ஒன்று இருக்குதுல, இஸ்லாம் ஒரு சம்பூர்ண வாழ்க்கை திட்டம். நாங்கள் அரபுல சொல்லுவோம் ஷுமூலியாண்டு, சம்பூர்ண ஒரு வாழ்க்கை திட்டம். அப்ப அதை எங்களுக்கு கூறு போட்டு பார்க்கலாம். இஸ்லாம் இஸ்லாத்தை பொறுத்தவரையில ஒரு பகுதியை மாத்திரம் நாங்கள் நடைமுறைப்படுத்தி அடுத்த பகுதியை விடையலாம், முழுமையா பின்பற்றணும், முழுமையான வாழ்க்கை திட்டம்.
ஓ.
அப்ப அதைத்தான் இங்க சொல்லவார், இஸ்லாம் ஒரு சம்பூர்ண வாழ்க்கை திட்டம், அதை நாங்கள் கூறு போட்டு பார்க்கலான்னு. அப்ப இஸ்லாத்துல பொருளாதார கொள்கையை நாங்கள் சரியா விளங்கணும் பண்ணா முழு இஸ்லாத்தையுமே விளங்கிக்கணும். அப்ப இந்த இடத்துல பார்க்கலும் உங்களுக்கு இந்த இஸ்லாத்தை முழுமையாக ஏற்று முழுமையாக செயற்படுத்துவது பிரதானமாகும். இஸ்லாத்தை பொருளியல் கோட்பாட்டை மாத்திரம் தனியாக அது மட்டும் ஒரு ஒரு சமூகத்துக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இஸ்லாம் அல்லாம நாங்கள் நவீன பொருளியல் சிந்தனைகளோட இதை கொஞ்சம் வைத்து நாங்கள் சம்மந்தப்படுத்தலாம். முழுமையா இஸ்லாத்தை பின்பற்றினா அப்பதான் எங்களுக்கு இந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தலும். ஏன்னா அந்த அளவு தெளிவா பூர்ணமான ஒரு வழிகாட்டல் தான் இஸ்லாமிய பொருளியல் கோட்பாடு. பொருளியல் என்பது இஸ்லாத்தின் கூறுகளில் ஒன்றாகும். இஸ்லாத்தின் ஏனைய கூறுகள் நடைமுறையில் உள்ள ஒரு சமூகத்தில் அதன் பொருளாதார கொள்கையும் அமுல் நடத்தப்படும் போதே அதன் பூரண பயனை அடையலாம் என்று தான் நம்முடைய இந்த அறிமுகத்துல வரக்கூடிய விஷயம். அடுத்தது இஸ்லா ஒரு மனிதனை எங்களுக்கு எங்களுக்கு தெரியும் உடல், அறிவு, ஆன்மா என்று மூணு ஆணாக பிரிச்சு பார்க்கிற. உடல் பகுதிக்கும் இஸ்லாம் சரியா பூரணமா வழிகாட்டிங்க, ஆன்மீக பகுதிக்கும் இஸ்லாம் அது போலவே சரியா வழிகாட்டிங்க, அதே மாதிரி அறிவு பகுதிக்கும் வழிகாட்டிங்க. அப்ப இந்த இடத்துல சமநிலை பேணுதல் என்றது முக்கியம். இது அப்ப சமூகத்துல சில சமயங்களுக்கு ஆன்மீகம் மட்டும், இன்னும் சில பொருளாதார உலக கொள்கைகள் காணப்படுக, அது அறிவுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அல்லது உடலுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து. எனவே இதுக்கு மத்தியில சமநிலை, ஒரு சமநிலையான ஒரு வழிகாட்டல் கொண்டது தான் இஸ்லாம். அப்ப ஆன்மாவை போசிக்கோணும்ன்றது கது அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்டாரோ அவர் வெற்றி அடைந்தார். உடல் சம்பந்தமா பேச அலைக்க ஃபி பதனிக ஹக்குன், உங்களோட உடலுக்குரிய கடமைகளை நீங்க சரியா நிறைவேற்றுக்கோ. அறிவு பகுதி இஸ்லாத்துல ஆரம்ப பிரபஞ்சத்துக்கு இறங்கின முதலாவது வசனமே இக்ரா, ஓதுவீராக, வாசிப்பீராக. எனவே அறிவு பகுதிக்கு வழிகாட்டுக. அப்ப இந்த இந்த பந்தியில எங்களுக்கு விளங்கப்படுத்து பாருங்க, ஆன்மா உடல் என்ற இரு பகுதிகளை கொண்டவனே மனிதன் என்ற வகையில் இவ்விரண்டுக்கும் மத்தியில் சமநிலையை பேணுவதன் மூலமே உண்மையான சுபீட்சத்தை காண முடியும். எனவே அந்த அடிப்படையில மனிதனது பொருளாதார தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவது போலவே ஆன்மீக தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். மகள், எங்களுக்கு தெரியும் உலகத்துல தோன்றின கம்யூனிச கொள்கை, முதலாளித்துவ கொள்கை, இதெல்லாம் பொருளாதார கொள்கைகள். ஆனா அங்க ஆன்மீகம் ஒன்று இல்லை. ஆனா இஸ்லாத்தை பொறுத்தவரையில ஆன்மீகத்தையும் பூர்ணப்படுத்தப்பட்டு பொருளியல் கொள்கையும் நடைமுறைப்படுத்தப்படும் போதுதான் அந்த அதனுடைய முச்ச பயன்பாடும் பூரண விளைவும் கிடைக்கிற. அப்ப உங்களுக்கு விளங்குறோ தெரியும் நான் சொல்ற விஷயங்கள். ஆஹ் பொதுவாக பொருளிய பொருளீட்டல் என்பது சட ரீதியான நிறை நிறைவை பெற்ற பற்றி ஆய்வாக இருப்பினும் அது வாழ்வின் இலட்சியத்தை அடைவதற்கான ஒரு வழியே ஆகும். உடலுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமே வாழ்வின் இலக்காக அமைய முடியாது. நான் உங்களுக்கு சிம்பிள் உதாரணம் ஒன்று சொல்லிய மகள் பாருங்க, நாங்க சாப்பாடு தின்னதுக்கு ஒரு சாப்பாடு பிளேட் எடுத்து அல்லாஹும்ம பாரிக் ஃபீமா ரஸக்தனா வக்கினா அஸாபன்னார் என்று நாங்கள் ஒரு துவா உண்டு அதுங்க. அந்த இடத்துல என்னன்னா, யாரெல்லாம் எனக்கு இந்த உணவுல பரக்கத்தை ஏற்படுத்துவாயாக, மேலும் நரக நரக வேதனை விட்டு என்னை பாதுகாப்பாயாக என்றுதான் அந்த துவா. அப்ப ஒரு நாங்க உடலுக்கு பலத்தை எடுக்கிறதுக்காக சாப்பாடு தின்னு அந்த டைம்ல எங்களுக்கு பரக்கத்தை கேட்கறதோட நரகத்திலிருந்தும் பாதுகாப்பு கேட்கு. எனவே இங்க ஆன்மீகமும் உடலியல், நாங்க சாதாரணமா உலகியல் சம்பந்தப்பட்ட விஷயமும் ஆன்மீகமும் தொடர்படுது, இவ்வுலக வாழ்க்கையும் மறுமை வாழ்வும் தொடர்புபடுக. இப்படிதான் இஸ்லாத்துல வழிகாட்டல்கள். உலகத்துல மட்டும் ஒரு பொருளியல் கோட்பாடு என்று மட்டும் இல்லை, ஆன்மீக ரீதியான அந்த பொருளியல் கோட்பாடும் இந்த வாழ்க்கைக்கான வழிகாட்டலும் உலகத்துல பொருளியல் கொள்கை எல்லாம் சேர்ந்தது தான் மார்க்கம் என்றதை தான் இங்க வலியுறுத்து ஒரு பெரிய சிந்தனை உண்டு. அதைத்தான் இங்க சொல்ல வார. பொதுவாக பொருளீட்டல் என்பது சடரீதியாக நிறைவை பற்றிய ஆய்வாக இருப்பினும் அது வாழ்வின் இலட்சியத்தை அடைவதற்கான ஒரு வழியே ஆகும். உடலுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமே வாழ்வின் இலக்காக அமைய முடியாது. இஸ்லாம் ஏகத்துவத்தை அடிப்படையாக கொண்ட மார்க்கம். ஏகத்துவம்னா ஓரிரை கொள்கை. இந்த உலகமெல்லாம் படைச்சு பரிபாலிப்போம் நல்லா என்றதை நாங்க நம்பணும், பிலீவ் பண்ணணும். அந்த நம்பிக்கைக்கு ப மாற்றமா நாங்கள் கொண்டு செஞ்சா அது ஷிர்க் என்று. எனவே அந்த அடிப்படை அந்த ஷிர்க் இல்லாம அல்லாஹ் சரியா ஏகத்துவ கொள்கையை ஈமான் கொண்டு அந்த அடிப்படையில வாழக்கூடியவருக்கு தான் இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த பொருளாதார கோட்பாடு விளங்குக. அது அதே நேரம் அவருக்கு தான் இது இந்த வழிகாட்டல்கள் சரியா அமைப்பாக அமைகிற பேசிக்கை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதைத்தான் எங்க போட்டி இஸ்லாம் வலியுறுத்துகின்ற பணத்தையும் பண்டத்தையும் தெய்வங்களாக பூஜித்து வணங்க அது அனுமதிப்பதில்லை. உலகத்துல இருக்கிற கொள்கைகள்ல நிறைய பிரச்சனைக்கு என்னன்னா, முதலாளித்துவ கொள்கை என்னத்துனா எல்லாத்தின சொத்தையும் சுரண்டி ஒரு குறிப்பிட்ட சிலர் பெரும் பணக்காரனாக, மற்றவங்களெல்லாம் ஏழைகளாக. கம்யூனிச கொள்கை எல்லாரையும் சம எல்லாத்துக்கும் சம உரிமை என்று கொடுக்க ட்ரை பண்ணி அங்கே ஒரு ஆன்மீக பெருமானமும் இல்லை, அதையும் நாங்கள் பூர்ணத்துவமான ஒரு வழிகாட்டல் அல்ல. அப்ப இப்படி இல்லாம இந்த உலகத்தை படைச்சு பரிபாலிப்போம் நல்லா, அவனுக்குத்தான் சொத்து செல்வம் எல்லாம் உரித்தானது. நாங்க இந்த பூமியில பொருளாதாரத்தை தேடணும், பொருளாதாரம் மட்டும்தான் வாழ்க்கை அல்ல, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு பொருளாதாரம் தேவை. எனவே பொருளாதாரத்தை நாங்க தேடணும் என்று அந்த பூர்ணத்துவமான ஒரு கன்செப்ட், ஒரு கருத்து தான் நாங்க இங்கே அறிமுகத்துல விளங்கப்படுத்துகிற விஷயம். ரைட், இப்ப நேரடியா நாங்க பாடத்துக்குள்ள போவோம். உழைப்பில் தவிர்க்க வேண்டியவை. இப்ப இதுல எங்களுக்கு பார்க்கலும் பொருளாதாரத்துல எதெல்லாம் நாங்க விடணும், அதை செய்யக்கூடாது. அப்ப அதுல புற இப்ப இந்த விஷயங்கள்ல வியாபாரங்கள் வியாபாரிகளில் அல்லாஹ்வுக்கு பயந்து உண்மை பேசி நன்மை செய்தவரை தவிர ஏனையோர் மறுமையில் பாவிகளாகவே எழுப்பப்படுவார். அப்ப வியாபாரம் என்றது தவறினா பாவத்துல நரகத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு அமைகிற, சரியான சொர்க்கத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு அமைகிற. அல் தாஜிருல் அமீனு சதூக் மா சித்திக்கின் வ சுஹதா வசாலிஹின் என்று சொல்ல சொல்லிங்க. நேர்மையான நம்பிக்கையான ஒரு வியாபாரி சுஹதாக்களோடு நல்லடியார்களோடு நபிமார்களோடு தான் மறுமையில் எழுப்பப்படுவார்கள். இன்னொரு சாடாக சொல்லிங்கிற சொல்ல ஒரு வியா அத்துஜார் ஹுமுல் ஃபுஜார், அதாவது வியாபாரிகள் பாவிகள். அப்படின்னா அதிகமான வியாபாரிகள் பாவத்துக்கு போறதுக்கு வழி இருக்கு. நேர்மையான நம்பிக்கையான ஒரு வியாபாரி மறுமையில சுவர்க்க செல்வார் என்ற கருத்துல அப்புறம் சொல்ல சொல்லி அதை எங்களுக்கு விளங்குக எப்படி கவனமா இந்த வியாபார விஷயத்துல நாங்க நடந்து கொள்ளணும். வியாபாரிகள் அல்லாஹ்வுக்கு பயந்து உண்மை பேசி நன்மை செய்தவரை தவிர ஏனையோர் மறுமையில் பாவிகளாக எழுப்பப்படுவர். வியாபாரிகளே, பொய்யை விட்டு நீங்கள் உங்களை எச்சரிக்கிறேன். இது இவையெல்லாம் நபியிட எங்களுக்கு வழிகாட்டல். ரைட் மகள், இப்ப நாங்க அடுத்தது பார்க்க, இனி உழைப்பில் தவிர்க்கப்பட வேண்டியது ஏமாற்று. உலகத்துல வியாபாரம் பண்ணி இந்த புனிதமான ஃபதுல் அல்லாஹ்வுடைய அருளை தேடக்கூடிய விஷயத்துல நாங்க ஏமாத்து விஷயம் செய்ய சரி, மோசடி, ஏமாத்துதல். அப்ப இது சம்பந்தமா இந்த விஷயம் ஹராம், இஸ்லாத்துல தடுக்கப்பட்டீங்க. இது நரகத்துக்கு நேரடியாக கொண்டு போய்த்து எங்களை சேர்க்கும். நீங்கள் அளந்தால் பூரணமாக அளவுங்கள், நிறுத்தால் சரியான எடையை கொண்டு நிறுங்கள். அளவை நிறுவையில் மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான். அவர்கள் மனிதர்களிடத்தில் அளந்து வாங்கினால் அதிகமாக அளந்து கொள்கின்றனர், ஏனையோருக்கு அளந்து கொடுக்கும் போது குறைத்து விடுகின்றனர். அவர்கள் மகத்தான ஒரு நாளில் நிச்சயமாக எழுப்பப்படுவார்கள் என்பதை நம்பவில்லையா? அந்நாளில் அவர்கள் அகிலத்தின் அதிபதியின் முன் விசாரணைக்காக நிற்பர். அப்ப வயலுள்ளில் முத்தஃபிஃபீன் என்ற ஒரு சூரா ஐக்கிய மகள், அளவை நிர்வகில மோசடி செய்ய வேண்டாம் என்று. அதே மாதிரி நீங்க அளந்தா பூர்ணமா அளவுங்கள், சரியான எடையை கொண்டு நிறுங்கள். அப்ப இப்படி மோசடி செய்யறண்டா அது பெரிய பாவம் என்று குர்ஆன் சுன்னா எங்களுக்கு விளங்கப்படுத்து. பொருளீட்டல் நடவடிக்கையில் ஈடுபடும் போது விட்டு கொடுத்து நேர்மையாக நளினமாக நடந்து கொள்வது அவசியமாகும். இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி ஒரு ஹதீஸ் காணப்படுகிறது. அப்ப அதுதான் போட்டீங்க, விற்கும் போதும் வாங்கும் போதும் தன் உரிமையை கோரும் போதும் தாராள தன்மையுடன் நடந்து கொள்ளும் மனிதனுக்கு அல்லாஹ் அருள் பாலிப்பானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டீங்க. சிலவங்க இங்க நேர்மையா வியாபாரம் செய்யற, அவங்க சொல்லி இதுல குறை இருக்கு, நீங்க எடுக்க என்றால் நான் உங்களுக்கு குறைச்சி தாரேன், அல்லது நீங்க இதை எடுக்க வேணாம், அப்படி உண்மையை சொல்லி வியாபாரம் செய்கிறார்கள் இங்க. அப்ப அதான் இங்க சொல்ல வர, நேர்மையா நடந்துக்கோங்க, தாராள தன்மையோடு நடந்துக்கொள்ளுங்க. வாங்கும் போது இப்ப ஒரு ஆளுக்கு நாங்க நல்லா குறைச்சி குறைஞ்ச விலையில சொன்னாலும் இல்லை இதுக்கு உண்மையில பொறுமதி இவ்வளோ இக்க, இதை நான் உங்களுக்கு தாரேன்னு சொல்லி கொடுக்கிறது. அப்படி ஏமாத்தாம நடந்து கொள்வதை தான் முதலாவது சாப்டர்ல விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா பொய் சத்தியம் செய்தல். அப்ப பொய் சத்தியம் செய்யறது இஸ்லாத்துல பெரிய ஒரு பாவம். உழைப்பின் போது தவிர்க்க வேண்டிய விடயங்கள் பொய் சத்தியம் ஒன்றாகும். இப்ப இப்படி செய்யறது அல்லாவின் மகத்துவத்தை குறைப்பதாக அமைந்து விடுவது மாத்திரமின்றி வாடிக்கையாளர்கள் பொதுமக்களை ஏமாற்றும் ஒரு செயல். சில ஆட்கள் வல்லாஹின்னு சொல்லி இவ்வளவுக்கு நான் எடுத்தேன்னு வல்லாஹின்னு சொல்லி பொய்ய சொல்லுவேன். அப்ப அதால் அவங்க ஏமாறுக, இது ஒரு பெரிய ஏமாத்து. சத்தியம் செய்வது பொருளுக்கு கேள்வியை உண்டாக்கினாலும் பரக்கத்தை அளித்து விடும். தெரியுமா? அதே மாதிரி தான் வியாபாரத்தில் சத்தியம் செய்வது சர் சரக்கை விற்க செய்திடும், ஆனால் இலாபத்தை அளித்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு விற்பனை செய்யும் பொருளில் இல்லாததை இருப்பதாக பொய் சத்தியம் செய்து விற்றால் மறுமை நாளில் எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கீங்க. அப்ப பொய் சத்தியம் செய்கிறது நான் முதலாவது பார்த்த ஏமாற்றல், ரெண்டாவது பார்த்த விஷயம் என்னன்னா பொய் சத்தியம் செய்கிறது. எனவே இன்றைக்கு நிறைய பிசினஸ்ல பொய் சத்தியம் செஞ்சு மக்களை ஏமாத்தி வியாபார வியாபாரம் செய்யக்கூடியவர்களை நாங்கள் காண்கிறோம். அவங்களுக்கு மறுமையில கிடைச்சிய பயங்கர நிலைமைண்டா, மறுமை நாளில் மூன்று நபர்கள் அல்லாஹ்வின் பரக்கத்தை பெற மாட்டார்கள், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று கூறினார். இந்த மூவரில் ஒருவர் தனது வியாபார பொருளில் இஸ் இல்லாததே இருப்பதாக கூறி சத்தியம் செய்தவனாவான். புகாரில் வர ஹதீஸ். இப்ப அடுத்தது மகள் பாருங்கோ, ஒருவன் ஒரு சத்தியம் செய்து அதன் காரணமாக மற்றொரு முஸ்லிமுடைய சொத்தை பறித்து கொண்டு அதில் அவன் பொய் பொய்யனாக இருப்பின் மறுமையில் அவன் மீது கோபமாக இருக்கும் நிலையில் அல்லாஹ்வை சந்திப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆன்ல சொல்லுக, உங்களிடையே ஒருவருக்கொருவர் உங்கள் பொருட்களை தவறான முறையில் உண்ணாதீர்கள், வலா தவுக்குலு அம்வாலக்கும் பில்பாத்தில் என்று குர்ஆன்ல சொல்லுவேன். அப்ப இந்த இந்த விஷயத்துகளை நாங்க பார்ப்போம். நிச்சயமா வியாபாரிகள் பாவிகள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் கூறிய போது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்க, அல்லாஹ் அல்லாஹ் வியாபாரத்தை ஆகுமாக்கி இருக்கிறான் அல்லவா என்று தோழர்கள் வினவினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுக, ஆம், ஆயினும் அவர்கள் சத்தியம் செய்து பாவம் செய்கின்றனர், பேச்சில் பொய் செய்கின்றனர், பொய் சொல்கின்றனர். ரைட். பதுக்கல். பதுக்கல்ண்டா இந்த சாமனுக்கு விலை வரும் என்று எதிர்காலத்துல வரும் என்றதுக்காக பதுக்கி வச்சு கூட விலைக்கு வைக்கிறது ட்ரை பண்ணுறது. பதுக்கல் தொழிற்பாடும் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. சந்தையில் விலை ஏற்றத்தை எதிர்பார்த்து பொருட்களை பதுக்குவது ஹராமானதாகும். ஒருவரிட கொடிகொள்ளும் சில டைம்ல சாமனே இல்லை, தட்டுப்பாடு வார அந்த டைம்ல எங்ககிட்ட சாமனிங்க, அப்ப மக்களுக்கு நலனுக்காக நாங்க கொடுக்கணும். ஆனா நாங்க அதை ஒளிச்சு வச்சுட்டு அப்ப நல்லாவே தட்டுப்பாடு வந்த பிறகு கொடுக்க வேண்டாம். அப்ப அது எங்களை நாங்க அதிகமா பொருளீட்டல் அதிக லாபம் அடைகிறதுக்காக செய்யற ஒரு வேலை, இதால நிறைய பேர் பாதிக்கப்படுகிறாங்க. இப்ப சாதாரணமா இந்த அடிப்படை விலை கொள்ளணும், ஒருவருக்கு அநியாயம் இழைக்கப்பட்டா அதால நாங்க ஒரு வருமானம் எடுத்தா அது எங்களுக்கு ஹராம். யாருக்கும் அநியாயம் இழைக்கப்படக்கூடாது. இப்ப சுயிப் எடுக்க செல்ல நிறைய பேர் சுயிப் எடுக்கிற, அப்ப எல்லாட்ட சல்லியும் நூறு ரூபாவோ இருநூறு ரூபா கொடுத்து ஒரு ஆள் மட்டும் அதுல வாசடைகிறண்டா மொத்த எல்லாரும் கவலைப்படுற. அப்ப அதுதான் நாங்க செல்ல மோசடின்னு. அப்ப அந்த விஷயங்களை தான் நாங்க இதுல பொதுவா இந்த வியாபாரத்துல தடுத்த விஷயங்கள்ல வர விஷயங்கள். அந்த வகையில பதுக்கல் பதுக்கல் தொழிற்பாடும் இஸ்லாத்தை தடை செய்யப்பட்டுள்ளது. சந்தையில் விலையேற்றத்தை எதிர்பார்த்து பொருட்களை பதுக்குவது ஹராமானதாகும். ஒருவரிடம் குடிகொள்ளும் பேராசையும் பிறர் நலன் கருதாமையுமே இவ்வாறான தீய செயல்கள் தோன்ற காரணம். இதனால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிவார் என்று சொல்லி இதுல எங்களுக்கு விளங்கப்படுத்து. பதுக்கல் தொடர்பாக வந்துள்ள ஹதீஸ்களை பாருங்க. தேவையான பொருளை பதுக்கி வைக்காமல் உரிய நேரத்தில் அவற்றை அங்காடிக்கு கொண்டு வருபவன் அல்லாஹ்வின் அருளுக்குரித்தானவன்.
எங்களுக்கு எங்களுக்கு நல்லா தெரியும், புறவு வச்சு கொடுத்தா நல்ல லாபம் அடையலாம். ஆனாலும் மக்கள் நலனுக்காக அதை வந்து நாங்கள் விற்கு. அல்லாஹ் அவனுக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவான், வாழ்வாதாரங்களை வழங்குவான். இன்னும் அவற்றை பதுக்கி வைப்பவன் அல்லாஹ்வின் சாபத்துக்குள்ளவன். அல்லாட சாபம், இறை சாபத்துக்கு உட்படுக பதுக்குபவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், தேவையான பண்டங்களை பதுக்கி வைப்பவன் எவ்வளவு கெட்டவனாக இருக்கிறான். அல்லாஹ் பொருளின் விலையை மலிவாக்கி விட்டால் அவன் வருத்தப்படுவான், விலை ஏறிவிட்டாலோ மகிழ்ச்சி கொள்கிறான். அப்ப இந்த இடத்துல பாருங்க, பதுக்குவது எவ்வளவு பெரிய பாவம் என்று வலியுறுத்து. பதுக்குபவன் பாவி ஆவான். உணவுப் பொருட்களை நாற்பது நாட்களுக்கு மேல் பதுக்கியவன் அல்லாஹ்வை விட்டு நீங்கிக் கொள்கிறான், அல்லாஹ் அவனை விட்டு நீங்கிக் கொள்கிறான். மிக கெட்ட அடியான் பதுக்கல் செய்பவனே. விலை இறக்கத்தை கேட்டால் அவன் கவலைப்படுகிறான், விலை ஏற்றத்தை கேள்விப்பட்டாலோ மகிழ்ச்சி அடைகிறான். அப்ப இந்த பதுக்குவங்க என்ன தெரியுமா, இந்த விலை கூட காட்டி மக்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு கூட லாபம் அடைகிறேன்னு மக்களுக்கு ஒரு அநீதி. அடுத்தது மகள் நாங்க பார்க்க தடுக்கப்பட்ட வியாபார முறையில வட்டி. எங்களுக்கு வட்டியை பத்தி தெரியும், அல்லாஹ் ஹராமாக்கினது. அப்ப நீங்க பாருங்க, பணத்தின் அசலுக்கு அதிகமான வாங்கும் தொகையை வட்டி எனப்படும். ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்துட்டு அந்த கடனுக்கு நாங்க திருப்பி அந்த கடன் எடுக்காம நாங்க அதுக்கு பணத்துக்கு பணம் வட்டி எடுக்குது. அப்ப வட்டி என்றது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கூடி கொண்டு போற பெர்சன்டேஜ் அடிப்படையில் நம்ம எடுக்கு. இப்படி இந்த ஒரு மனிதன், இப்ப நாங்க ஒரு தொகையை ஒரு ஆளுக்கு கொடுத்தீங்க, அவர் எங்களுக்கு ஒரு கிஃப்ட் தார, அதல்ல, அது நன்கொடையா சந்தோஷமா தார, அதல்ல வட்டி. நாங்க கேட்டு எங்களுக்கு நான் தந்த இவ்வளவு தொகைக்காக எனக்கு இவ்வளவு சல்லி வேணும்னு பணத்துக்கு பணம் எடுக்கிறது தான் வட்டி. அப்ப இங்கதான் அதுதான் விளக்கம் போட்டீங்க. நீங்கள் வட்டி வாங்கியதை பற்றி மனம் திருத்தி திருந்தி மீன் மீண்டு விட்டால் உங்கள் பொருளின் அசல் தொகை உங்களுக்கு உண்டு. சரியா? வட்டியிட பாரதூரத்தை பத்தி நம்ம முன்னுக்கு வார, வட்டி வாங்குவதையும் கொடுப்பதையும் இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கின்றது. என்ற குத் எந்த குற்றத்துக்கும் இல்லாத அளவுக்கு வட்டி அல்லாஹ்வுடன் போர் செய்யும் ஒரு செயலாக அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கிறார். அதான் சொல்லி, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் மூமின்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு பயந்து எஞ்சியுள்ள வட்டியை வாங்காது விட்டு விடுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்யவில்லையானால் அல்லாஹ்விடமிருந்தும் அவனது தூதரிடமிருந்து போர் அறிவிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிங்க, பேரழிவை ஏற்படுத்தும் ஏழு பெரும் பாவங்களை தவிர்த்து விடுங்கள். சமூக பூமி காத்தண்டு ஏழு பெரும் பாவம், அதுல வட்டியையும் சேர்த்தீங்க. இறை தூதர் அவர்களே, அவை யாவை என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுக, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது, சூனியம் செய்வது, முறையின்றி கொலை கொள்ளை முறையின்றி கொல்லக்கூடாதென அல்லாஹ் புனிதப்படுத்திய உயிரை கொல்வது, வட்டியை புசிப்பது, அனாதைகளின் செல்வத்தை உண்பது, போரின் போது புறமுதுகு காட்டி ஓடுவது, இறை நம்பிக்கை கொண்ட அப்பாவிகளான பத்தினி பெண்களின் மீது அவதூறு கூறுவது என்று புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். ஏழு பெரும் பாவங்கள்ல வட்டி ஒரு ஒரு பாவம். மறுமையில் வெற்றி பெறுவதே ஒவ்வொரு முஸ்லிமின் நோக்காக இருக்க வேண்டும். வட்டி வாங்கியோர் மறுமையில் துன்புறுத்தும் வேதனைக்குட்படுத்தப்படுவான். வட்டி வாங்குவது அவருக்கு அவருக்கு தடை செய்யப்பட்டிருந்தும் அவர்கள் அதனை வாங்கி வந்ததன் காரணமாக தவறான முறையில் அவர்கள் மக்களின் சொத்துக்களை விழுங்கி கொண்டிருந்தது. இவ்வாறு தண்டனை, அப்ப இதுக்காக அல்லாத தண்டனை கிடைச்சி இத்தகைய நிராகரிப்பவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை சித்தரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இதுல சொல்லுங்க. அடுத்தது ஆஹ் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்றிரவு கனவில் இரண்டு மனிதர்களை கண்டேன். அவர்கள் என்னிடம் வந்து தூய்மையான ஒரு நிலப்பகுதிக்கு என்னை அழைத்து சென்றனர். நாங்கள் நடந்து வந்த போது இரத்த ஆறு ஒன்றை அடைந்தோம். ஆற்றினுள் ஒருவர் இருந்தார். ஆற்றின் கரையில் இன்னொருவர் தனக்கு முன்னே கற்களை வைத்து நின்றிருந்தார். ஆற்றிலே உள்ளவர் வெளியே முனை வெளியேற முனையும் போது அவரது வாயில் ஆற்றின் கரையில் நின்றிருந்தவர் கல்லை எறிந்து அவர் முன் முன்பு இருந்த இடத்திலேயே அவரை கொண்டு போய் நிறுத்தினார். அவர் வெளியேற வரும் போதெல்லாம் இவர் அவரின் வா வாயில் கல்லை எறிய அதனால் அவர் முன்பிருந்த இடத்துக்கே திரும்பி சென்று கொண்டிருந்தார். அவர் யார் என்று கேட்டேன். அதற்கு அவர் ஆற்றில் நீர் பார்த்தவர், வட்டி உண்பவராவார் என கூறினார்கள். ரைட். அப்ப இந்த இடத்துல மகள் வட்டி என்றது மிக பாரதூரமான பாவம். எத்தஹப்பத்து மின ஷைத்தான் குர்ஆன்ல வர வட்டி எடுக்கிற ஆட்கள், வட்டியோடு தொடர்பான ஆட்கள் ஷைத்தான் பிடிச்சவன் மாதிரி தான் எலும்பு உண்டு. வட்டி எழுபது சொச்சம் கிளைகளுக்கு அதுல ஆக குறைஞ்ச தரமே தாயோடு விபச்சாரம் செய்யறது சமனண்டெல்லாம் ஹதீஸ் காணப்படுது. ஏன்னா வட்டி என்றது எடுக்கிறது, கொடுக்கிறது, சம்பந்தப்படுகிறது எல்லாமே பாவம். அப்ப வட்டி சம்பந்தமா குர்ஆன் ஆயத்து ஹதீஸ்களை நீங்க பார்த்துக்கொள்ளணும். அடுத்தது பார்க்கணும் எங்களுக்கு ஹராமான பொருட்களை வாங்குதல், விற்றல். இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். ஒருவர் பிரிதொருவரிடமிருந்து நியாயமற்ற முறையில் பெறப்பட்ட ஒரு பொருளை வாங்குவதும் விற்பதும் ஹராமானதாகும். களவாண்டின பொருள் அதை நாங்க விற்கலா, களவாண்டினா அது ஹராமான பொருள். நம்பிக்கை கொண்டு நல்ல நல்லறங்கள் செய்வோரை தவிர உங்களில் கூட்டு சேர்வோரில் அதிகமான ஒருவர் மற்றவர் மீது அநீதி இழைக்கின்றனர். அப்ப நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரை தவிர உங்களில் கூட்டு சேர்வோரில் அதிகமானோர் ஒருவர் மற்றவர் மீது அநீதி. எப்படியோ இன்றைக்கு உலகத்துல அநீதிகள் நடக்குது. அதான் இங்க சொல்ல வார, எவர் திருடப்பட்ட ஒரு பொருளை அது திருடப்பட்டது என்பதை அறிந்திருந்தும் அதனை வாங்குவராயின் அவரும் அந்த பாவத்து குற்ற குற்றத்திலும் பங்கேற்பார். இலங்கையிலேயும் இந்த விஷயம் பார்க்க களவாடின பொருளை இன்னொருத்தர் விற்று அதை நாங்கள் வச்சு கொண்டு எங்களையும் போலீஸுக்கு பிடிச்சிக்க போறோம். வியாபாரம் போன்ற வணிகத்தில் இரண்டு பங்காளிகளில் ஒருவர் தன்னுடைய தோழருக்கு மோசடி செய்யாத வரை அவர்களோட மூன்றாவது பங்காளியாக அல்லாஹ் இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கார். அப்ப இவ்வளவு விஷயம் நாங்க பார்த்த அடுத்தது விஷயம், அடுத்த விஷயம் வந்து ஹலால் ஹராம் பேணும் வியாபாரத்துல அல்லாவின் யூ அல் அல்லாஹ் யூதர்களை சபிப்ப சபிப்பவனாக என்று மூன்று முறை கூறிவிட்டு நபி சொல்லுக, நிச்சயமா அல்லாஹ் அவர்கள் மீது கொழுப்பை ஹராமாக்கினான், அவர்களோ அதை விற்பனை செய்து அதன் பணத்தில் சாப்பிட்டார்கள். அல்லாஹ் ஒரு சமூகத்தின் மீது எதை உண்ண ஹராமாக்கினோ அதனுடைய பணத்தையும் ஹராமாக்கி விட்டான். அப்ப எங்களுக்கு இங்க ஒரு ஹதீஸும் விளங்கப்படுத்து அந்த விஷயத்தை. அடுத்தது ஹராத்தின் மூலம் வளர்ந்த சதைக்கு நரக நெருப்பே தகுதியானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி, ஒரு காலம் வரும், அப்போது மக்கள் தாம் சம்பாதிப்பவை ஹலால் ஹராமா என்பதை பொருட்படுத்த மாட்டார்கள், கணக்கில்லை. மது மதுபானம் தயாரிப்பதற்காக திரைச்சை திராட்சையை வாங்குவோருக்கு அதனை விற்பது ஹராமாகும். மேலும் குழப்பவாதிகளுக்கும் விஷமிகளுக்கும் ஆயுதங்களை விற்பனை செய்வது கூடாது. இவ்வாறு ஹலாலான பொருளாயினும் அதனை ஒரு ஹராத்தை செய்வதற்கு பயன்படுத்துவோருக்கு விற்பது விலக்கப்பட்டதாகும். அதாவது ஹராம் உண்டு செய்கிறவரால், இப்ப உதாரணமா அலங்கோலமா உடுத்து கொண்டு போற ஒரு பெண், அப்ப அலங்கோலமான ஒரு ஆடையை தைச்சு கொடுக்கிறதும் ஹராம் தான். அப்ப அது மாதிரி தான் இங்க ஹல ஹராம் உண்டுக்கு நாங்க எது எதெல்லாம் துணையா காணப்படுவோம் அதுவெல்லாம் ஹராம். எனவே அந்த அடிப்படையில தான் நாங்க இந்த பாடத்தை நாங்க பார்த்தோம். பொருளீட்டல் தொடர்பான இஸ்லாத்தின் போதனைகளை சுருக்கமாக விளக்குக.